ஒரு செவ்வகத்தின் ஒரு பக்கம் 5 சென்டிமீட்டர் மற்றும் அதன் மூலைவிட்டம் 13 சென்டிமீட்டர் செவ்வகத்தின் பரப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு பக்கத்தையும் ஒரு மூலைவிட்டத்தையும் கொடுத்து பரப்பளவு கேட்குறாங்க. இதில் எல் கொடுத்துருக்காங்களா? இல்லை. ஒரு செவ்வகத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா எல் இன்ட்டு பி, அதாவது நீளம் இன்ட்டு அகலம் தான். இப்போது ஒரு செவ்வகம் இப்படி இருக்கணும்னு நம்ம வரைஞ்சிக்கலாம். இது எல்லுன்னு எடுத்துங்க, இது பின்னு எடுத்துங்க, இது டைகனல்னு எடுத்துங்க. அப்போது இது ஒரு முக்கோண ஷேப்பில் இருக்கா? இது ஒரு செங்கோண முக்கோண ஷேப்பில் இருக்கும், சரிங்களா? அப்போது இதுக்கு வந்து ஒரு பித்தாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்தி இதுக்கான டயகனல் ஃபார்முலா கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபார்முலா நான் எழுதுகிறேன் பார்த்துங்க. D square equal to L square plus B square, அதாவது கர்ணம் ஸ்கொயர் ஈக்குவல் டு அடுத்துள்ள பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம் அப்படின்னு அர்த்தம் அந்த ஃபார்முலா. அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். டி வந்து 13 ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. எல் தெரியாது வச்சிங்க. பி எவ்வளோ? 5 ஸ்கொயர். இப்போ எல்லாத்தையும் ஸ்கொயர் பண்ணிங்க, எவ்வளோ வரும்? 169ன்னு வந்துடும். இங்கே 25ன்னு வந்துடும். ஈக்குவல்ட்டுக்கு அந்தாண்ட இருக்கிற ப்ளஸ் ஈக்குவல்ட்டுக்கு இந்தாண்ட வரும்போது என்னென்னு வரும்? மைனஸ்னு வந்துடும். அப்போ எல் ஸ்கொயர் ஈக்குவல் டு 169 மைனஸ் 25ங்களா? அப்போ எல் ஸ்கொயர் ஈக்குவல் டு இதுலேருந்து கழிச்சோன்னா 144. அப்போ எல் ஈக்குவல் டு ஒரு ஸ்கொயரு ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட போகும்போது ரூட்டாக கன்வெர்ட் ஆகிடும். இப்போ ரூட்டுக்குள்ளே 144, 144 ரூட் எடுத்தால் என்ன வரும்? 12. அப்போ எல் ஈக்குவல் டு எவ்வளோன்னு கிடச்சிருக்கு? 12 சென்டிமீட்டர். இப்போதைக்கு ஃபார்முலா வாங்க. பரப்பளவுக்கான சூத்திரம் என்னது? ஏ ஈக்குவல் டு எல் இன்ட்டு பிங்களா? எல் எவ்வளோ கிடச்சிருக்கு? 12. பி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 5. அப்போ பெருக்குங்க, 12 5 60. அப்போ செவ்வகத்தின் பரப்பளவு ஈக்குவல் டு 60 சென்டிமீட்டர் ஸ்கொயர் அல்லது சதுர சென்டிமீட்டர், சரிங்களா? இதில் ஒரு முக்கியமான இது என்னென்னா, இந்த பித்தாகரஸ் தேற்றம் இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணி தான் இந்த கணக்கே கேட்டிருக்காங்க. ஒரு செங்கோண முக்கோணத்தின் கர்ணத்தின் வர்க்கமானது அடுத்த இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். அதுதான் அந்த Pythagoras theorem. Okay, thank you.